மரியாதைக்குரிய கல்லூரியின் செயலர் மற்றும் தாளாளர் திரு DR Kumaresan அவர்களே, மற்றும் கல்லூரியின் நிர்வாகக்குழு தலைவர், பொருளாளர் மற்றும் அன்புக்குரிய நிர்வாகிகள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, தமிழ்துறை தலைவர் பேராசிரியர் RR Kubendran அவர்களே, தேர்வு கட்டுப்பாட்டாளர் மற்றும் வணிகவியல் ஆராய்ச்சித்துறையின் தலைவர் மதிப்புக்குரிய முனைவர் திரு ஜே துரைசாமி அவர்களே, தமிழ்துறையின் முதுகெலும்பாக விளங்கிக் கொண்டிருக்கும் துறை ஆசிரியர்கள் லக்ஷ்மி மேடம் அவர்களே, ஊர்மிளா மேடம் அவர்களே, இன்னைக்கு ஒரு மேடம் இல்லை, அவங்களும் எல்லா ஒர்க்கும் உங்களுக்காக பண்ணிக்கிட்டே இருக்காங்க, முத்தமிழ்ச்செல்வி மேடம். அன்பார்ந்த மாணவர்களே, இது ஒரு அருமையான தருணம். காரணம், எப்பொழுதெல்லாம் நம் வாழ்க்கை முன்னேற்றத்திற்காக நமக்கு சந்தர்ப்பம் கிடைக்கின்றதோ அந்த தருணமெல்லாம் ஒரு அருமையான தருணம். வாழ்க்கையின் அடுத்த படி திருமணம். இந்த திருமணம் ஒரு அருமையான தருணம். அதனால தான் அதை ஃபோட்டோ எடுக்கிறோம், வீடியோ எடுக்கிறோம், அதை எப்போவுமே நினைவில் வச்சுக்கணுங்கிறதுக்காக. ஏன்னா ஒரு மகிழ்ச்சியான தருணம். ஏன்னா நம்ம லைஃபோட next step. Just like that, every time whenever you are getting a chance to strengthening your mind, strengthening your brain, அதுக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது நீங்கள் அதை ஒரு மகிழ்ச்சியான தருணமாக எடுத்துக்கணும். மகிழ்ச்சியாக வந்து உட்காரணும். யாருக்கெல்லாம் விருப்பத்தோடு உட்காந்துருக்கீங்களோ அவங்களுக்கு கொட்டாவி வராது, தூக்கம் வராது. இந்த விருப்பம் இல்லாத இருக்கிறவங்களுக்கு என்ன ஆகும்னா மூளையில் சோர்வு வரும். அதனால் உடம்பு டயர்டாக இருக்கும். அப்போ நம்ம நிமிர்ந்து கூட உட்கார முடியாது. எங்கே நிமிர்ந்து உட்காருங்க? இப்போ பார்த்தீங்களா, நிறைய பேர் நிமிர்ந்து உட்காரல. இப்போ சொன்னதுக்கப்புறம் நிமிர்ந்து உட்காரணும். உட்காரும்போது எப்படி உட்காரணும்? நிமிர்ந்து உட்காரணும். இதைத்தான் சாக்ரட்டிஸ் மாதிரி உலக தத்துவ மேதைகள், நம்ம ஊரில் நிறையா தத்துவ மேதைகள் இருக்காங்க. டெய்லி டிவி பார்க்குறீங்க இல்லையா, ஆளுக்காக ஒரு தத்துவம் சொல்லுவான். அது அரசியல் தத்துவம். இன்னொருத்தவங்களை குறை சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய நம்ம பார்த்துருக்கோம். அப்புறம் தமிழ் துறையில் வாத்தியார் தத்துவம் பேசுவேன். ஏய், இப்படிலாம் இருந்தீங்கன்னா நாசமாக போயிடுவ, காணாமல் போயிடுவ அப்படின்னு. அவன் இந்தியாவில் காணாமல் போய் அமெரிக்காவில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கேன். நம்ம திட்டுறோம் ஸ்டூடெண்ட்டை, நீலாம் காணாமல் போயிடுவடா அப்படின்னா போய் உண்மையிலே காணாமல் போயிட்டேன். எங்கடான்னா இந்தியாவில் காணாமல் போயிட்டேன், ஆனால் அமெரிக்காவில் சிறந்த ஆளாக இருக்கேன் இல்லையா? அப்படி காணாமல் போனவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தன்னோட வாழ்க்கையில் நல்லா தான் இருக்காங்க. அப்போது அறிவாளர்கள், ஆராய்ச்சியாளர்கள் அவங்கெல்லாம் நிறைய வார்த்தைகளை சொல்லிட்டு போயிருக்காங்க. அவங்க சொன்ன வார்த்தையை உங்களுக்கு காட்டுறதுக்காகத்தான் தமிழ் துறையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு கருத்தை வந்து உங்களுடைய பாடப்பகுதியில் வச்சுருக்காங்க. தத்துவங்கள், சாக்ரடீஸ் அவர் தத்துவ மேதை, கிரேக்க தத்துவ மேதை. இப்போ நீங்கள் பார்த்தீங்க அவரை பற்றி, அவரை வச்சுக்கிறதா இல்லை கொல்றதா, இந்த மாதிரி ஆளெல்லாம் நம்ம நாட்டுக்கு தேவையா, இவன் பைத்தியம் மாதிரி பேசுகிறான் அப்படின்லாம் அவரோட வாழ்க்கை, அவருடைய ஒவ்வொரு பேச்சும் முட்டாளுடைய உளறலாக பார்த்தாங்க. ஏதோ ஒரு பைத்தியக்காரன் உளறுனா எப்படி இருக்கும் அது மாதிரி பார்த்தாங்க. ஆனால் இன்றைக்கி அவருடைய உளறல் எல்லாமே பார்த்திங்கன்னா நிஜமாக மாறிடுச்சு. அதெல்லாம் அன்னைக்கு எள்ளி நகையாடி ஏளனமாக பார்த்தவங்க. ஆனால் இன்னைக்கு அது நிஜமாக இருக்கின்றது. அவர் சொன்ன விஷயத்திலே ரொம்ப முக்கியமானது எனக்கு பிடிச்சது என்னன்னா, அண்டர்ஸ்டாண்ட் your self first. உன்னை நீ முதல் புரிந்து கொள், உன்னை நீ முதலில் புரிந்து கொள். நம்மக்கிட்ட என்ன கெப்பாசிட்டி இருக்குன்னு நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறதில்ல. நம்ம எதை செஞ்சால் நம்ம திறமையாக வரும். சில பேருக்கு எலக்ட்ரானிக்ஸ் விஷயம்லாம் நல்லா தெரியும், சில பேருக்கு வந்து எழுத நல்லா வரும், சில பேருக்கு படம் வரைய நல்லா வரும், சில பேருக்கு பேச நல்லா வரும். நமக்கு எந்த விஷயத்தில் நம்ம திறமையாக இருக்கோம் அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கிட்டு நம்மளை நாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டோம்னா நம்ம எளிமையாக வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். அதைத்தான் அவங்க சொல்கிறாங்க. ஸோ நம்மளை நாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது ஃபஸ்ட்டு. இன்னும் முக்கியமானது நம்மக்கிட்ட இருக்கிற செல்வம், அதை புரிஞ்சுக்கணும். இப்போ ஒவ்வொரு தனி மனிதன்கிட்டையும் பார்த்தீங்கன்னா செல்வம் இருக்குது. உங்ககிட்டையும் இப்போ you have your own assets. அம்மா அப்பா வீட்டில் இருக்கேன், அவங்க சாப்பாடை சாப்பிட்றேன், அவங்க தான் ட்ரெஸ் வாங்கி தர்றாங்க, படிக்க வைக்கிறாங்க. என்கிட்ட என்ன சார் செல்வம் இருக்குது? என்கிட்ட ஏதாவது அசட்ஸ் இருக்கா? இல்லை. ஆனால் உங்ககிட்டயும் அசட்ஸ் இருக்குது. என்ன தெரியுமா? உங்ககிட்ட இருக்கிற அன்பு, உங்ககிட்ட இருக்கிற மனம், குணம், இதுதான் நம்மளுடைய செல்வம். சாக்ரடீஸ் சொல்லியிருக்கார், உன்னிடத்தில் இருக்கும் செல்வத்தை பெருக்கிக்கொள், வெளியிலிருந்து நீ விரும்பும் ஆடம்பரம் என்ற செல்வத்தை அடைய நினைக்காதே, அதுதான் துன்பத்துக்கான காரணம். நம்ம இந்த ஜாலியாக இருக்கிறது, ஆடம்பரமாக இருக்கிறதுன்னு எக்ஸ்ட்ராவாக ஒரு செல்வத்தை தேடுறோம் பாருங்களா, அங்கே தான் நமக்கு வந்து துன்பம் வந்து தொடங்குது. இதான் சாக்ரடீஸ் சொல்லியிருக்காரு, அவ்வளோ அழகாக சொல்லியிருக்காரு. நமக்குள்ளே இருக்கிற குணம். இப்போ ஒரு குணம்னா என்ன? ஒரு ஸ்டூடெண்ட்டுனா நல்லா படித்தா அது நல்ல குணம். ஸ்டூடெண்ட்டாக நல்லா படித்தோம்னா நல்ல வேலை கிடைக்கும். இப்போ தான் சொல்லிட்டு வந்தேன், கம்ப்யூட்டர் சயின்ஸு என்ன சார், ஒரு 8 ஆண்டுகளுக்கு முன்னாடி அமெரிக்கன் காலேஜில் படித்த ஒரு மாணவன் வந்து பார்த்திங்கன்னா கூகுள் சுந்தர் பிச்சையோட தொடர்பு வச்சுக்கிட்டு பேசி அவன் வந்து கூகுளில் வேலைக்கு போயிட்டான். இன்னைக்கு டீம் லீடராக இருக்கான். அப்போது மதுரையிலேருந்து ஒரு மாணவன் வந்து அப்படி பேசி அவரோட ஒரு கம்யூனிகேட் பண்ணி அவன் ஒரு நல்ல வேலைக்கு போயிட்டான் அந்த கம்பெனியில். இது மாதிரி நம்ம மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா எத்தனையோ பேர் வந்து கூகுள் குரூப்ஸ் இருக்குது, அது மூலமாக தொடர்பு எடுத்துக்கிட்டு நிறைய கம்பெனிஸில் வந்து சென்னையில், பெங்களூரில், ஹைதராபாத்தில், அமெரிக்காவுக்கு, வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிட்டாங்க. அவங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து இங்கே ஒரு மீட்டிங் போட்டோம். நம்ம மாணவர்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி நோட்டீஸ் கொடுத்து பார்ட்டிசிபேட் பண்ணுங்கன்னு சொன்னோம். ஆனால் மீட்டிங் நடந்தது என்னைக்குன்னா ஒரு ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை எவனாவது வருவானா? சும்மா இருக்கிற நாளே நம்ம வரமாட்டோம். ஆனால் இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு வந்து என்ன பேசுகிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த கூகுள் டீமோட, கூகுள் குரூப்ஸோட நம்மளும் வந்து சேர்ந்து நமக்கான வாழ்க்கையை தேடலாம் அப்படின்னு அந்த குணம் நம்மக்கிட்ட இருந்தால், நம்மிடத்தில் இருக்கின்ற குணம் அதை நம்ம நல்லா வளர்த்துக்கணும், பெருக்கணும். அதை நம்ம அதிகப்படுத்திக்கிட்டாலே நமக்கு வேலை கிடைக்கும், நல்லா படிப்போம், வேலை கிடைச்சி நல்லா இருப்போம், லைஃபு பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இல்லை நான் வெறுமனே ஒரு கம்ப்யூட்டர் கோர்ஸ் படித்தேன், சும்மா இருப்பேன், வந்து உட்காந்துட்டு போவேன் அப்படின்னா ஏதோ 35, 36, 42 பாஸ் பண்ணி டிகிரி கிடச்சிரும். ஆனால் வேலை கிடைக்குமா? கம்ப்யூட்டருக்கான எந்த அறிவும் இல்லாமல் இருந்தால் வேலை கிடைக்காது. இதைத்தான் இந்த மாதிரி தத்துவ மேதைகள் அருமையாக சொல்லிட்டு போயிருக்காங்க. உனக்கு வாய்ப்பு இருக்கும் பொழுது உன்னிடத்தில் இருக்கின்ற செல்வங்கள், உங்களுடைய குணங்கள், உங்களுடைய மனம், இதை நல்லா அதிகப்படுத்துங்க. வெளியில் இருக்கின்ற ஆடம்பரத்திற்கு நீங்கள் ஆசைப்படாதீங்க. ஸோ இதை வந்து அதிகமாக வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. ஸோ பெரியவங்க சொன்னதில் இந்த உண்மை. அதே மாதிரி சாக்ரட்டிஸ் பார்த்தீங்கன்னா நிறைய தத்துவங்களை வந்து நமக்காக சொல்லியிருக்காங்க இல்லையா? இப்போ பாருங்க, மனிதனுடைய வெற்றி எதுல இருக்குன்னா தன்னைத்தானே அடக்கி கொள்வதில் வெற்றி. சாக்ரட்டிஸ் சொல்றாரு, உன்னை நீ கண்ட்ரோல் பண்ணிட்டா நீ ஜெயிச்சிடலாம், அவ்வளோதான். நமக்கு ஆசை வருதா இல்லையா? எல்லாத்துக்கும் ஆசை. வீட்டில் வந்து அம்மா வந்து ஆசையாக நமக்காக ஸ்வீட் வாங்கி வச்சுருப்பாங்க. நம்ம என்ன பண்ணுவோம்? தம்பி வரல, அண்ணன் வரல, அதுக்கு முன்னாடியே இன்னும் ரெண்டு எடுத்து சாப்பிட்ருவோம். அவனுக்கு கிடைக்காது, வந்த உடனே சண்டை போடுவோம். இந்த சண்டை போடும்போது என்ன பண்ணுவேன், தம்பிக்காரன் பலமாக இருப்பேன், எதையாவது ஒரு கம்பி கடப்பாரை எடுத்து மண்டையை அடிச்சு விடுவேன். அப்போ நமக்கு பொம்பளை பிள்ளைக்கு மூஞ்சில் கோடு விழுந்து அசிங்கமாக போயிடும். பிற்காலத்தில் அந்த பொண்ணுக்கு கல்யாணமாக வரும் பொழுது தான் அதோட விளைவு தெரியும். என்ன பொண்ணு மூஞ்சி அசிங்கமாக இருக்குது, கோடு போட்டிருக்கு, மூஞ்சி எரிஞ்சிருச்சா என்னாச்சு? அப்போது ஒரு சிறு ஆசை பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் எப்படி விளையாடுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி முட்டாள்தனம். இந்த முட்டாள்தனத்துக்கு வந்து முதல் உதாரணம் நான் தான். என்னுடன் உடன் பிறந்த பெண்கள் வந்து 5 பேர். என் சிஸ்டர்ஸ் கூட இப்படி தான் எதையாவது எடுத்து தின்றுவேன். தின்னுட்டு அவங்களோடதையும் சேர்த்து எடுத்து தின்றுவேன். சாயந்தரம் வந்து அவங்க விட மாட்டாங்க, ஏன்னா என்னையோட வயசில் பெரியவங்க. இவன் எப்படா சாப்பிடுவான்னு சொல்லிட்டு என்கிட்ட சண்டைக்கு வருவாங்க. நான் வந்து அவங்களோட சண்டை போடுவேன். கையில் கிடைக்கிறத எடுத்து அடிச்சிருவேன். என் சிஸ்டர்ஸ் எல்லாருமே கண்ணாடி போட்டிருக்காங்க. அந்த வயசில், சின்ன வயசுலேயே கண்ணாடி. நான் போய் ஒரு சிஸ்டரை அடித்தேன். அந்த கண்ணாடி உடஞ்சி கண்ணுக்குள்ளே போய், அந்த கண்ணாடின்னா அப்போ கிளாஸு, இப்போ தான் ஃபைபர் வந்தது, அப்போல்லாம் கிளாஸ் போய் கண்ணுக்குள்ளே போய் கொட்டிடுச்சு.
உடனே அவசர அவசரமாக மிஷன் ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் ஆப்ரேஷன் பண்ணி காப்பாற்றி அந்த கண்ணையும் என்னோட சிஸ்டர்ஸுக்கு எந்த ப்ராப்ளம் இல்லாமல் காப்பாற்றினாங்க. கிளாஸை வெளியே எடுத்தாங்க. அதுக்கு ஏகப்பட்ட செலவு. ஒரு சின்ன ஒரு விஷயம், அது எவ்வளோ பெரிய ஒரு விபரீதமாக போய் முடியுது பார்த்தீங்களா? திங்கிறதுக்கு ஆசை, அடுத்தவனுக்கு கொடுக்காம திங்கிறது பார்த்தீங்களா? இப்போ இந்த மாதிரி கட்டுப்பாடு நம்மக்கிட்ட இருக்கணும். சாக்ரட்டிஸ் சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா? எவ்வளோ விஷயங்கள் சொல்லிட்டு போயிருக்காரு. நான் இப்போ வந்து உண்மையாக பேசுகிறனால உங்களுக்கு புரியுது. நான் வந்து ஒரு கல்லூரியுடைய முதல்வர், my dear students, it is a great chance to you to learn about the Socrates அப்படின்னு சொல்லிட்டு போகாமல் ரியலாக உங்களுக்கு புரியணுன்றதுக்காக சொன்னேன். இப்படி ஒரு சந்தர்ப்பத்தை உங்களுக்கு உண்டு பண்ணி கொடுத்துருக்கிறார் இந்த தமிழ்துறை. அருமையான ஒரு சந்தர்ப்பம். இப்படி நிறைய இருக்கு. நீங்கள் சாக்ரட்டிஸ் பற்றி பார்த்தீங்கன்னா அவருடைய தத்துவங்கள் வந்து எக்கச்சக்கமாக இருக்கு இல்லையா? ஒரு அருமையான உள்ளூர் ஒன்று சொல்கிறேன் பாருங்க. உன்னுடைய மனம் அழகாக இருந்தால் நீ காணும் காட்சியெல்லாம் அழகாக இருக்கும். உண்மையா? உன் மனம் அழகாக இருந்தால் நீ காணும் காட்சியெல்லாம் அழகாக இருக்கும். சாக்ரட்டிஸ் சொல்லியிருக்கார். அது உண்மையா சார்? அது ப்ரூவ் பண்ண முடியுமா? இருக்கு. எப்படி? நம்ம மனசு எங்க சார் அழகா இருக்கு, அந்த இடத்துல நம்ம பார்க்கறதெல்லாம் அழகா இருக்கு. அம்மாவை பார்க்குறோம், ஏதாவது கொடூரமான புத்தி இருக்கா? குத்தணும், கொல்லணும், மண்டையை உடைக்கணும், திருடணும், பண்ணணும், ஏதாவது ஒரு புத்தி இருக்கா? அம்மாவை பார்க்கும்போது அன்பா பார்க்குறோம், மனசு அழகா இருக்கு. பாசத்தோட பார்க்குறோம், மனசு அழகா இருக்கு. இருக்கா? கோயிலுக்கு போறோம், நம்மளை விட பெரிய பவர் கடவுள், மனசு வந்து அழுக்கு இல்லாம இருக்கு, அமைதியா இருக்கு, மனசு அழகா இருக்கு. அதனால என்ன இருக்கு? நம்ம பார்க்கறதெல்லாம் கோயில்ல வந்து எல்லாமே நல்லா இருக்கிற மாதிரி தெரியுது. கோயிலுக்குள்ள எந்த ஒரு எண்ணமும் நமக்கு நெகட்டிவா இல்லை, அப்படியே எல்லாமே அழகா தெரியுது பாத்தீங்களா? ஸோ உங்க மனசு வந்து நீங்க நல்லா வச்சிருக்கணும். அப்போ எல்லாமே தொடர்பு இருக்கு பாத்தீங்களா? உங்களை நீங்களே கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட இருக்கிற செல்வம் மனசு, அதை நல்லா பார்த்துக்குங்க, அதை வந்து பலப்படுத்துங்க. நீங்க நினைக்கிற எண்ணம் நல்லா இருந்தா உங்க பார்வை நல்லா இருக்கும். எவ்வளவு விஷயங்கள் எல்லாமே நமக்குள்ள இருக்கிற விஷயத்தை தான் சொல்லியிருக்காங்க. அப்போ இதைத்தான் இன்னைக்கு வர்ற பெரிய ஆளுகள்லாம் சொல்றாங்க, என்ன, உன் வாழ்க்கை உன் கையில், உன் வாழ்க்கை உன் கையில். உண்மைதானே? நம்ம வாழ்க்கை நம்ம கையில். ஏன்? நம்ம மனம் நம்மகிட்ட இருக்கணும், நம்ம கண்ட்ரோல்டா இருக்கணும். எல்லாமே நம்ம கையில இருந்துச்சுன்னா நம்ம அழகா இருப்போம், நம்ம நல்லா இருப்போம். நான் பேசிக்கிட்டே இருக்கேன், ரெண்டு ஸ்டூடெண்ட் சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. நம்ம சிரிக்கக்கூடாது, முதல்வர் பேசுறாரு, என்ன சொல்றாருன்னு கேட்கணுன்ற மனசு இருந்தால், அழகான மனம் இருந்தால் என் வார்த்தை காதுல கேட்கும், நீங்க அதை கரெக்டா கேட்பீங்க. ஆனா இவர் என்னமோ பேசுறாருன்னு ரெண்டு பேர் தங்களுக்குள்ள ஏதோ ஒன்ன சொல்லி சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா அது அழுக்கான மனம். இவ்வளவுதான் வித்தியாசம். புரியுதுலப்பா? சிரிச்சவங்களுக்கு இப்ப புரியும். புரியுது இல்லையா?
அந்த மாதிரி நம்ம தான் அதை வந்து நல்லா புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும். ஸோ இது நல்ல ஒரு அரிய வாய்ப்பு. இந்த மாதிரி சந்தர்ப்பம் கிடைக்கும் போது படிக்கிறதுக்கு, பார்க்குறதுக்கு எப்பெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்குதோ அதெல்லாம் உங்கள் வாழ்க்கையின் பொன்னான தருணம். அந்த மாதிரி நல்ல தருணத்தை உருவாக்கி கொடுத்த தமிழ்துறைக்கும் தமிழ்துறை பேராசிரியர்களுக்கும் தமிழ்துறை தலைவருக்கும் இதை நிகழ்ச்சிக்கு வந்து உடனடியாக எதை வேணால் மாணவர்கள் நலனுக்காக செய்யுங்கன்னு சொன்ன நம்ம கல்லூரி செயலர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி.
முதலாம் ஆண்டு மாணவர்கள், அனைத்து துறை மாணவர்களும் மிக வல்லவர்கள். வகுப்பறையில் நாம் பாடம் நடத்துகிறோமானால் அதை அப்படியே மனப்பாடமாக செய்து கொண்டு பாட்டை உடனுக்குடன் ஒப்புவிப்பவர்கள். அந்த வகையில் நம்முடைய மாணவ செல்வங்கள் முதல்வர் முன்பாக நின்று இப்போது சில பாடல் வரிகள் சொல்வார்கள். இந்த மூணு பேர் வாங்கம்மா, முன்னாடி வாங்கம்மா. நீங்க சொல்ல சொல்ல அப்படியே சொல்றாங்க பாருங்க. எல்லாரும் வாய் திறந்து சொல்றாங்க. வாமா, நீ வாமா, பூமாதேவி தானே உன் பேரு, வாப்பா. 1 2.
கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது.
இரு, இரு, இரு. நீங்க சொன்னோன்னா
கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது.
கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது.
சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர்.
சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர்.
கண்டதில்லை கேட்டதில்லை சண்டை இந்த மாதிரி.
கண்டதில்லை கேட்டதில்லை சண்டை இந்த மாதிரி.
பண்ணை செய்த புண்ணியம் பலித்ததை நாம் பார்த்திட.
பண்ணை செய்த புண்ணியம் பலித்ததை நாம் பார்த்திட.
காந்தி என்ற சாந்தமூர்த்தி தேர்ந்து காட்டும் செந்நெறி.
காந்தி என்ற சாந்தமூர்த்தி தேர்ந்து காட்டும் செந்நெறி.
மாந்தருக்குள் தீமை குன்ற வாய்ந்த தெய்வ மார்க்கமே.
மாந்தருக்குள் தீமை குன்ற வாய்ந்த தெய்வ மார்க்கமே.
மழலையர் இல்லம் சூழ்நிலை.
நன்றிம்மா.